இன்றைய உலகில பள்ளி முடிந்ததுமே பெரும்பாலான குழந்தைகள் மொபைல் போன்கள்ல மூழ்கி விடுகிறார்கள். ஆனா மைசூரின் ஹுன்சூர் தாலுகா தேவஹள்ளி கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்களும் மாணவிகளும் வித்தியாசமான ஒரு வழியை தேர்ந்தெடுத்துள்ளனர். பள்ளி நேரம் முடிந்ததும் அவர்கள் ஸ்மார்ட் போன்களையும் வீடியோ கேம்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பள்ளியின் மைதானத்தையே ஒரு விவசாய நிலமாக மாற்றிவிட்டனர். இது வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமல்ல, விவசாயத்தின் மீதும் சுற்றுச்சூழலின் மீதும் ஒரு ஆழமான புரிதலை வளர்ப்பதற்காகவும் கூட. இந்த மாணவர்கள் வெங்காயம், தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய் மற்றும் கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை போன்ற தினசரி சமையலுக்கு தேவையான காய்கறிகளை ஆர்வத்துடன் பயிரிடுகிறார்கள். இவை தவிர தினை போன்ற தானியங்களையும் பல அரிய மருத்துவ தாவரங்களையும் கூட அவர்கள் வளர்த்து வருகிறார்கள். பள்ளியின் ஆசிரியர்கள் இந்த முயற்சிக்கு பெரிய அளவில உறுதுணையாக இருக்கிறார்கள். அவங்கள் சொல்வது என்னவென்றால், பாடப்புத்தகங்கள்ல சுற்றுச்சூழலையும் விவசாயத்தையும் பற்றி படித்தால் மட்டும் போதாது. நிஜ வாழ்க்கையில அதை எப்படி பாதுகாப்பது என்பதை மாணவர்கள் நேரடியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். அதனால தான் மாலையில பள்ளி முடிந்ததும் பள்ளி மைதானத்திலே விவசாய பணிகளை மேற்கொள்ள மாணவர்களை ஊக்குவிக்கிறார்கள். மாணவர்கள் தாங்கள் நட்டு வைத்த செடிகளை தங்கள் குழந்தைகளைப் போலவே அக்கறையுடன் பராமரிக்கிறார்கள். ஒவ்வொரு நாளையும் அவர்கள் அந்த செடிகளுடன் செலவிடுகிறார்கள். செடிகள் வளரும் விதத்தை பார்த்து அவங்க மனம் நிறைந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த மாணவர்கள் விளைவிக்கும் காய்கறிகள் பள்ளியின் மதிய உணவுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. தாங்கள் சிரமப்பட்டு விளைவித்த காய்கறிகளை சாப்பிடும்போது அவங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த அற்புதமான முயற்சிக்கு பெற்றோர்களும் முழு ஆதரவு அளிக்கிறார்கள். அவங்களும் பள்ளிக்கு வந்து மாணவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். மொபைல் போனை பார்த்து நேரத்தை வீணடிப்பதை விட விவசாயத்தில் ஆர்வம் காட்டினால் மாணவ, மாணவியருக்கு ஒரு சிறந்த புதிய அனுபவம் கிடைக்கும் என்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இது வெறும் விவசாயம் மட்டுமல்ல, வாழ்க்கை பாடத்தையும், பொறுப்புணர்வையும், சமூக உணர்வையும் மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஒரு உன்னதமான பாடசாலையாகும்.